வணக்கம். அனைவருக்கும் உயிர் மூச்சு திரைப்படத்தின் வாழ்த்துக்கள். வாருங்கள் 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 என்று உங்களை அன்புடன் அழைக்கிறோம். பதினெட்டு ஆண்டுகள் அனுபவம் மிக்கவர், அழகு கலையில் தனக்கென்று தனி முத்திரை பதித்தவர், அகில இந்திய சிகை அலங்காரம் மற்றும் அழகு கலை சங்க மாவட்ட தலைவர் திருமதி தங்க ஈஸ்வரி அனுபவத்தில் அழகு பியூட்டி பார்லர் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் நம் ஒன்றாம் கேட்டில் இயங்கி வரும் அழகு பியூட்டி பார்லரின் முதல் வருட திறப்பு விழாவை முன்னிட்டு அழகு பியூட்டி பார்லருக்கு வருகை தரும் வாடிக்கையாளர் அனைவருக்கும் கிளியோபாட்ரா திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் உயிர் மூச்சு திரைப்படத்தின் டிக்கெட் அன்பளிப்பாக வழங்கப்படும். மேலும் சிறப்பு சலுகையாக அனைத்து வகை பேசியல் ரூபாய் ஐநூறு மட்டுமே என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். உங்கள் அழகு எங்கள் கைவண்ணத்தில் அழகு பியூட்டி பார்லர், ஒன்றாம் கேட் காந்தி சிலை அருகில், நம் முத்து நகரில் ஒன்றாம் கேட்டில் இயங்கி வரும் அழகு பியூட்டி பார்லரில் முதல் வருட திறப்பு விழாவை முன்னிட்டு அனைத்து வகை பேசியல் ரூபாய் ஐநூறு மட்டுமே. மேலும் சிறப்பு சலுகையாக வருகை தரும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் கிளியோபாட்ரா திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் உயிர் மூச்சு திரைப்படத்தின் டிக்கெட் அன்பளிப்பாக வழங்கப்படும். நம் அழகு பியூட்டி பார்லரின் முதல் வருட திறப்பு விழாவை முன்னிட்டு சிறப்பு சலுகையாக அனைத்து வகை பேசியல் ரூபாய் ஐநூறு மட்டுமே, டீ பேன் ரூபாய் இருநூறு மட்டுமே, பிளீச் ரூபாய் நூறு மட்டுமே. மேலும் சிறப்பு சலுகையாக வருகை தரும் அனைவருக்கும் கிளியோபாட்ரா திரை அரங்கில் ஓடிக்கொண்டிருக்கும் உயிர் மூச்சு திரைப்படத்தின் டிக்கெட் அழகு பியூட்டி பார்லர் மற்றும் அகாடமி சார்பாக அன்பளிப்பாக வழங்கப்படும். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் எழுபத்தி மூன்று முப்பத்தி ஒன்பது அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்று. மேலும் பியூட்டிஷியன் வகுப்புகள் சிறந்த முறையில் நடத்தப்படுகின்றது. கோடை காலம் ஆரம்ப வகுப்புகளுக்கும் சிறந்த முறையில் நடத்தப்படுகிறது. மத்திய அரசு சான்றிதழ் வழங்கப்படும். நீங்களும் சொந்தமாக வருமானம் ஈட்ட வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். அழகு பியூட்டி பார்லர், காந்தி சிலை அருகில், ஒன்றாம் கேட். தொலைபேசி எண் எழுபத்தி மூன்று முப்பத்தி ஒன்பது அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்று. உங்கள் அழகு எங்கள் கைவண்ணத்தில். அழகுக்கு அழகு சேர்க்க அழகு பியூட்டி பார்லர் மற்றும் அகாடமி, காந்தி சிலை அருகில், ஒன்றாம் கேட் சமீபம், தூத்துக்குடி. வாருங்கள், வருகை தாருங்கள். வணக்கம். திரைக்கதை இயக்கம் பிராட்வே சுந்தர், தயாரிப்பு மெர்சி ரோஸ்லின் சுந்தரி, கதை வசனம் அத்திமரப்பட்டி விவசாயி ஜோதிமணி. உங்களிடமிருந்து வணக்கத்தோடு விடைபெறும் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் தமிழண்டா.